அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் புனிதமான ஜும்ஆவுடைய நாளிலே கஅபாவை பார்த்தவாறே நிற்கிறோம். அல்லாஹு தாலா இதை காண்கிற அனைவர்களுக்கும் இந்த நல்ல நசீபை வாழ்விலே தந்து அருள் புரிவானாக. இந்த ஜும்ஆவுடைய நாளை சிறந்த நாளாக அல்லாஹு தாலா கபூல் செய்வானாக. யாரெல்லாம் இதை கண்டு கொண்டிருக்கிறார்களோ அனைவர்களுக்கும் அல்லாஹு தாலா இந்த கஅபாவை விரைவாக நேரில் வந்து சந்திப்பதற்கான நல்ல சூழலை வல்ல ரஹ்மான் அமைத்து தந்து வாழ்வை சிறந்ததாக உயர்ந்ததாக நல்ல விதத்திலே அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புனிதமான வெள்ளிக்கிழமை என் மீது ஸலவாத்துகளை அதிகப்படுத்துங்கள் என்று சொல்லி காட்டுவார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சொல்லப்படக்கூடிய ஸலவாத் மிகச்சிறந்த ஒரு இபாதத்தாக அல்லாஹ்விடத்திலே பார்க்கப்படுகிறது. அல்லாஹ் ஸலவாத்தை எப்படி இந்த சமூகத்திற்கு அறிமுகப்படுத்துகிறான் என்றால், தொழுகையையோ நோன்பையோ ஜக்காத்தையோ ஹஜ்ஜையோ அல்லாஹ் இப்படி அறிமுகப்படுத்தவில்லை. அதாவது நானும் செய்கிறேன், மலக்குமார்களும் செய்கிறார்கள், நீங்களும் அதை செய்யுங்கள், நானும் தொழுகிறேன், நீங்களும் தொழுங்கள் என்று அல்லாஹ் சொல்லவில்லை. ஜக்காத்தையும் அப்படி சொல்லவில்லை. இறை கடமைகள் என்று அல்லாஹ் சொன்ன எல்லாவற்றையும் நீங்கள் தொழுங்கள், ஜக்காத்து கொடுங்கள் என்றெல்லாம் அல்லாஹு தாலா சொல்கிறானே தவிர நானும் செய்கிறேன் என்று சொல்லவில்லை. ஆனால் அல்லாஹ் அப்படி நமக்கு அறிமுகப்படுத்துகிற ஒரே ஒரு அமல், ஒரே ஒரு இபாதத் என்று சொன்னால் அது கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீது சொல்லக்கூடிய ஸலவாத்து மட்டும்தான். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வான், அல்லாஹுவும் அல்லாஹுவினுடைய மலக்குமார்களும் நபியவர்களின் மீது ஸலவாத்து சொல்கிறார்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட மக்களே, நீங்களும் நபியவர்களின் மீது ஸலாத்தும் சலாமும் சொல்லுங்கள் என்று அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லி காட்டுவான். ஆக இந்த உலகிலே அழியாத அழியாத ஒரே அமல் என்னவென்றால் அல்லாஹ் இருக்கும் காலமெல்லாம் இருக்கிற ஒன்று ஸலவாத். நபியவர்களின் மீது உண்டான ஸலவாத் அல்லாஹ் இருக்கிற எல்லா காலங்களிலும் இருக்கும். அதுதான் அல்லாஹ் எப்பொழுதும் நிலையாக இருப்பான். வயபகா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம். அல்லாஹ் எப்பொழுதும் நிலையாக இருப்பான். எல்லாம் அழிக்கப்பட்டாலும் குல்லுமன் அலைஹா ஃபான், எல்லாம் அழிக்கப்படும், எல்லாம் அழிந்துவிடும். ஆனால் நம்மை படைத்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நிலையாக எப்பொழுதும் இருப்பான். அவன் இருக்கும் காலமெல்லாம் ஸலவாத்தும் நிலையாக இருக்கும் என்பதாக இந்த குர்ஆனுக்கு இமாம்கள் தெளிவான விளக்கங்களை சொல்லுவார்கள். அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட சிறப்பான ஸலவாத்தை வெள்ளிக்கிழமையான இன்று புனிதமான கஅபாவை பார்த்தவாறே சொல்கிற நல்ல நசீபை நம்ம அனைவர்களுக்கும் அல்லாஹ் தந்திருக்கிறான். அல்லாஹ் கபூல் செய்வானாக. நபி அவர்களின் மீது 11 முறை ஸலவாத் ஓதிவிட்டு இன்ஷா அல்லாஹ் ஒரு சிறிய துஆவும் ஓதுவோம். அல்லாஹு தாலா இந்த நிகழ்வை கபூல் செய்வானாக. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம். கேட்கிறவர்களும் ஸலவாத் ஓதுங்கள். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம். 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 அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அல் ஃபாத்திஹா. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தினஸ் ஸிராத்தல் முஸ்தகீம் ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد.
بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس شر الناس من الجنة والناس. آمين. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم وكرم عليه. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. ربنا لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك وعافنا قبل ذلك برحمتك يا أرحم الراحمين. யா அல்லாஹ், நாங்கள் அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ இரவிலோ பகலிலோ மறைமுகமாகவோ பகிரங்கமாகவோ செய்துவிட்ட அனைத்து பாவங்களையும் முழுமையாக நீயே மறைத்து மன்னித்து அருள் புரிவாயாக. ரஹ்மானே, எங்களின் பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், உலக முஃமினீன்கள் அனைவர்கள் செய்த அனைத்து விதமான பாவங்களையும் நீயே முழுமையாக மறைத்து மன்னித்து அருள் புரிவாயாக. ரஹ்மானான அல்லாஹுவே, ஆஃபியத்தோடு உண்டான நீண்ட ஆயுளையும் நிறைவான செல்வத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் மரணம் வரை உன்னை நின்று தொழுகிற நல்ல நசீபையும் நீயே நிரப்பமாக தந்து அருள்வாயாக. யா அல்லாஹ், திடீரென்ற மரணங்கள், விபத்துகள், அதிர்ச்சிகள், இழப்புகள், முசீபத்துகள், ஆபத்துகள், வேதனைகள், சோதனைகள், மருத்துவமனையின் சிரமங்கள், தாங்க முடியாத கஷ்டங்கள், இன்னல்கள், இடையூறுகள், முசீபத்துகள் ரபே அனைத்திலிருந்தும் அனைத்து மக்களையும் உன்னுடைய ரஹ்மத்தால் நீயே முழுமையாக பாதுகாத்து அருள்வாயாக. ரபே யா அல்லாஹ், எல்லா சூழல்களிலும் உன்னை அஞ்சி வாழக்கூடிய நல்ல மக்களாக, முஃமினீன்களாக, சாலிஹீன்களாக, முத்தகீன்களாக அனைவர்களையும் வாழச் செய்வாயாக. யா அல்லாஹ், புனிதமான இந்த நல்ல நசீபை அனைத்து மக்களுக்கும் நீயே தந்து அருள்வாயாக. யா அல்லாஹ், நிறைய மக்கள் நிறைய தேவைகளை கொண்டு துஆவை கொண்டு வசியத்து செய்தார்கள் ரப்பே. எல்லா நபர்களின் ஹலாலான தேவைகளையும் பூர்த்தியாக்குவாயாக ரப்பே. எல்லா நபர்களின் சிரமங்களையும் வாழ்விலே நீக்கி அருள்வாயாக ரப்பே. கடன்கள் இல்லாத வாழ்வை தருவாயாக ரப்பே. வட்டியிலிருந்தும் அனைவர்களையும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், இம்மையிலும் மறுமையிலும் உன்னுடைய பொருத்தத்தோடு வாழச் செய்வாயாக. ரஹ்மானான அல்லாஹுவே யா அல்லாஹ், நிறைய மக்கள் குடும்பங்களில் இருக்கிற மனக்கசப்புகள் நீங்க வேண்டும் என்று துவாவை கொண்டு வசியத்து செய்திருக்கிறார்கள் ரப்பே. அனைவர்களுக்கும் குடும்பங்களில் இருக்கிற மனக்கசப்புகளை நீக்கி ரப்பே, கணவன் மனைவிக்கிடையிலே, பெற்றோர்கள் மக்களுக்கிடையிலே உள்ளங்களாலும் இல்லங்களாலும் இணக்கத்தை தந்து மகிழ்ச்சியான வாழ்வை தந்து அருள்வாயாக. ரஹ்மானான அல்லாஹுவே, குடும்பங்களில் சிக்கல்களை நீக்கி அருள்வாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய மகளான ஃபதுலை கொண்டு உன்னை அஞ்சி வாழக்கூடிய நல்ல நபர்களாக குடும்பங்களில் இருக்கும் அனைவர்களையும் ஆக்கி அருள்வாயாக. ரபே, எங்களை பெற்றெடுத்த பெற்றோர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தால் அவர்களுக்கு ஆரோக்கியத்தோடு உண்டான நீண்ட ஆயுளை தந்து ரப்பே, அவர்களின் மரணம் வரை அவர்களுக்கு பணிவிடை செய்யக்கூடிய நல்ல மக்களாக எங்களை வாழச் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களை பெற்றெடுத்து வளர்த்து ஆளாக்கிய பெருஞ்செல்வங்களான எங்களுடைய பெற்றோர்களில் யாராவது மரணித்து ரப்பே மண்ணறையில் இருந்தால் அவர்களின் மண்ணறை வாழ்வை சுவனமாக ஆக்குவாயாக. ரப்பே சுவனத்தை தந்து அருள்வாயாக. ரப்பே சுவனத்தை தந்து அருள்வாயாக. ரப்பே உன்னுடைய ரஹ்மத்தால் சுவனத்தை தந்து அருள்வாயாக. ரப்பே நாளை சுவனத்திலே அவர்களையும் எங்களையும் நீயே ஒன்றிணைப்பாயாக. யா அல்லாஹ், நீ கொடுத்த மக்களை சாலிஹீன்களாக்குவாயாக. ரப்பே ரஹ்மானான அல்லாஹுவே, திருமண வயதை எய்தி திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நல்ல ஜோடிகளை தருவாயாக. ரப்பே திருமணம் முடிந்த எத்தனையோ நபர்கள் குழந்தைகள் இல்லாமல் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ரப்பே எல்லா நபர்களுக்கும் சாலிஹான குழந்தை பாக்கியத்தை நிரப்பமாக விரைவாக தந்தருள்வாயாக. நபியுனா ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், நபியுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் போன்ற நபிமார்களுக்கு தள்ளாத வயதிலே குழந்தையை கொடுத்த நாயனான அல்லாஹுவே, இதோ காபாவுக்கு முன்னால் இருந்து இரு கரங்கள் ஏந்தி எங்களுடைய நபியுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் உட்பட எங்களுடைய உயிருக்கும் மேலான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் பாதம் பட்ட இந்த இடத்திலிருந்து கேட்கிறோம், யா அல்லாஹ், பிள்ளை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு பிள்ளை பாக்கியங்களை தருவாயாக. ஆண் மக்களை கேட்பவர்களுக்கு ஆண் மக்களையும் ரப்பே, பெண் மக்களை கேட்பவர்களுக்கு பெண் மக்களையும் தந்து மன மகிழ்ச்சியை தருவாயாக. ரப்பே கர்ப்பிணிகளாக இருப்பவர்களின் கர்ப்பகாலங்களில் ஏற்படுகிற எல்லா சிரமங்களையும் உன்னுடைய ரஹ்மத்தால் நீக்கி அருள்வாயாக. ரஹ்மானான அல்லாஹுவே, எல்லா காலங்களிலும் உன்னை அஞ்சி வாழக்கூடிய நல்ல மக்களாக வாழச் செய்வாயாக. ரப்பே இதோ பாவங்களை எடுக்கக்கூடிய, பாவங்களை நீக்கக்கூடிய புனிதமான ஹஜருல் அஸ்வத் இருக்கிறது ரப்பே, முல்தசிம் இருக்கிறது ரப்பே, கஅபா இருக்கிறது ரப்பே, ருக்குனுல் யமானியில் ரப்பே எத்தனையோ மலக்குமார்கள் ஆமீன் சொல்கிறார்கள் ரப்பே. இந்த இடத்திலிருந்து இரு கரங்கள் ஏந்தி கேட்கிறோம் யா அல்லாஹ். நிறைய மக்கள் துவாவை கொண்டு வசியத்து செய்திருக்கிறார்கள் ரப்பே. எல்லா நபர்களின் தேவைகளையும் நீயே பூர்த்தியாக்கி அருள்வாயா. யா அல்லாஹ், குடும்பங்களில் கஷ்டங்களை நீக்குவாயா ரப்பே. பேச முடியாமல் இருக்கிற குழந்தைகள் ரப்பே எத்தனையோ நபர்கள், நோயினால் சிரமப்படுபவர்கள் எத்தனையோ நபர்கள் ரப்பே நம்முடைய கமெண்ட்டுகளில் பதிவு செய்கிறார்கள் ரப்பே. அனைவர்களுக்கும் பரிபூரணமான விரைவான பரிபூரண ஷிஃபாவை தந்து அருள்வாயாக. ரஹ்மானான அல்லாஹுவே, உன்னுடைய ரஹ்மத்தால், உன்னுடைய இஸ்ஸத்தால், உன்னுடைய குதிரத்தால் ரப்பே நல்ல வாழ்வை அனைவர்களையும் வாழச் செய்வாயாக. ரப்பே புனிதமான இந்த கஅபாவை மீண்டும் மீண்டும் காண்கிற நல்ல நசீபை தந்து அருள்வாயாக. யா அல்லாஹ், உடலை கிறுக்கிழிக்கக்கூடிய மோசமான நோய்கள், விபத்துகள், மரணங்கள், அதிர்ச்சிகள், இழப்புகள், முசீபத்துகள், ஆபத்துகள், வேதனைகள், சோதனைகள், மருத்துவமனையின் சிரமங்கள், கடன்கள், வட்டிகள், எதிரிகள், பகைவர்கள், சூழ்ச்சியாளர்கள், அடக்குமுறை ஆட்சி செய்பவர்கள், பொறாமைக்காரர்கள், கண்திருஷ்டியாளர்கள் என எல்லா நபர்களின் ஷர்ரிலிருந்தும் எல்லா முசீபத்துகளிலிருந்தும் எல்லா மக்களையும் பாதுகாத்து அருள்வாயாக. ரப்பே புனிதமான இந்த இடத்தை சந்திக்கிற நல்ல சூழலை அனைவர்களுக்கும் தருவாயாக. ரப்பே பொருளாதாரம் இல்லாமல் காபாவை காண வேண்டும் என்று ரப்பே பொருளாதார தடையின் காரணமாக சிரமப்பட்டு காபாவின் மீது காதல் கொள்ளக்கூடிய, பேராவல் கொள்ளக்கூடிய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நேசிக்கக்கூடிய எத்தனையோ முஃமினீன்கள் இருக்கிறார்கள் ரப்பே. அனைவர்களுக்கும் இந்த பாக்கியத்தை விரைவாக தந்து அருள்வாயாக. ரஹ்மானான அல்லாஹ்வே, காபாவை தொடுவதற்கும் முத்தமிடுவதற்கும் கட்டி தழுவுவதற்கும் எங்களுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லித்தந்த வழிமுறையிலே சிறப்பாக காபாவை அனுபவிப்பதற்கும் எங்களுக்கு ஷரியத்தை கற்றுக் கொடுத்த உயிருக்கும் உயிரான உயிருக்கும் மேலான முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை காண்பதற்கும் யா அல்லாஹ் ஜியாரத்து செய்வதற்கும் நல்ல சூழலை விரைவாக தந்து அருள்வாயாக. ரப்பே, உன்னுடைய ரஹ்மத்து விசாலமானது ரப்பே, உன்னுடைய இஸ்ஸத்து விசாலமானது ரப்பே. உன்னுடைய ரஹ்மத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறோம் அல்லாஹ். உன்னுடைய ரஹ்மத்தால் இந்த பாக்கியத்தை தருவாயாக ரப்பே. கஅபாவை தவாஃப் செய்யும் மக்களாக எங்களை ஆக்குவாயா. ஹஜருல் அஸ்வதை முத்தமிடும் மக்களாக ஆக்குவாயாக ரப்பே. நிறைய மக்கள் தேவைகளை கொண்டு யா அல்லாஹ் உலகம் சார்ந்த வறுமை சார்ந்த தேவைகளை கொண்டு துஆவை கொண்டு வசியத்து செய்திருக்கிறார்கள் ரப்பே. எல்லா மக்களின் ஹலாலான தேவைகளையும் பூர்த்தியாக்கி தருவாயாக ரப்பே. வாழ்விலே சிரமங்களை நீக்குவாயாக. ரஹ்மானான அல்லாஹுவே அல்லாஹ் சொந்த இல்லங்களை தருவாயாக ரப்பே. சொந்த வியாபாரங்களை தருவாயாக ரப்பே. செய்கிற வியாபாரங்களில் பரக்கத்தை தருவாயாக ரப்பே. இல்லத்தின் வேலைகள் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இல்லத்தின் வேலைகளை மிக விரைவாக முடிப்பதற்கான நல்ல சூழலை தருவாயாக. யா அல்லாஹ், வாழ்கிற காலமெல்லாம் பிறர்களுக்கு கொடுத்து வாழ்கிற அளவிற்கு செல்வங்களில் உயர்த்துவாயாக ரப்பே. நல்ல மனநிலையை தருவாயாக ரப்பே. மரணம் வரை பிறர்களிடத்திலே கையேந்துவதை விட்டும் ரப்பே எங்களையும் குடும்பங்களையும் மக்களையும் பாதுகாத்து அருள்வாயாக. பிறர்களின் வாசல்களை நிற்பதை விட்டும் பாதுகாப்பாயாக ரப்பே. விசாலமான உன் வாசலிலே உன்னிடத்தில் மட்டுமே எங்களை நிற்க வைப்பாயாக. பிறர்களிடத்திலே கேட்பதை விட்டும் பாதுகாப்பை தருவாயாக ரப்பே. மரணம் வரை சொந்த தேவைகளை நிறைவேற்ற பிறர்களை நாடாமல் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், படுக்கையில் போட்டு பிறர்களை நாட வைத்து சோதித்து விடாதே ரஹ்மானே. தாங்க முடியாத கஷ்டங்களை கொடுத்து விடாதே ரஹ்மானே. அர்ஹமுர் ராஹிமீனான அல்லாஹுவே, உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு எங்களின் வாழ்விலே எல்லா சூழல்களையும் சிறப்பாக அமைப்பாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு ரப்பே பிறர்களுக்கு கொடுத்து வாழ்கிற அளவிற்கு எங்களை உயர்த்துவாயாக. யா அல்லாஹ், விபத்துகள் போன்ற மோசமான மரணங்களிலிருந்து பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், நிறைய மக்கள் யா அல்லாஹ் நிறைய தேவைகளை கொண்டு வசியத்து செய்தவர்கள் இருக்கிறார்கள் ரப்பே. உன்னுடைய ரஹ்மத்தால், உன்னுடைய இஸ்ஸத்தால், உன்னுடைய குதிரத்தால் அனைவர்களின் அனைத்து விதமான தேவைகளையும் நிறைவேற்றி தந்து அருள்வாயாக.
யா அல்லாஹ், இதை காண்கிற அனைவர்களின் பாவங்களையும் மன்னிப்பாயாக, வாழ்வை பரிசுத்தப்படுத்துவாயாக. யா அல்லாஹ், எல்லா விதத்திலும் பாவங்களை விட்டும் விலகி வாழச் செய்வாயாக. தனிமையிலும் கூட்டாக இருக்கும் பொழுதும் நண்பர்களோடும் யா அல்லாஹ் இரவிலும் பகலிலும் பாவங்கள் செய்வதை விட்டும் எங்களை நீயே பாதுகாத்து அருள்வாயாக. யா அல்லாஹ், நல்ல சூழலை கட்டமைப்பாயாக. யா அல்லாஹ், ஹலால் ஹராமிலே பேணுதலை தருவாயாக. ரப்பே, ஹலாலை மட்டுமே உண்டு குடித்து கேட்டு பார்த்து சிந்தித்து ஹலாலின் பக்கம் மட்டுமே எங்களுடைய உள்ளங்கள் செல்லக்கூடிய நல்ல வாய்ப்பை தருவாயாக. ஹலாலின் பக்கம் மட்டுமே எங்களை நெருக்கி வைக்கக்கூடிய நல்ல நண்பர்களையும் நல்ல சூழலையும் குடும்பங்களையும் வாய்ப்புகளையும் தந்தருள்வாயாக. ரபே, ஹராமின் பக்கம் எங்களை அழைத்துச் செல்கிற கெட்ட சூழல்களை விட்டும் பாதுகாப்பாயாக. ரபே, ஹராமை உண்பதை விட்டும் குடிப்பதை விட்டும் கேட்பதை விட்டும் பார்ப்பதை விட்டும் சிந்திப்பதை விட்டும் ஹராமின் பக்கம் எங்களை நெருக்கி வைக்கிற கெட்ட சூழல்களை விட்டும் ரப்பே உன்னுடைய இஸ்ஸத்தால் உன்னுடைய குதிரத்தால் எங்களை பாதுகாத்து அருள்வாயாக. ரஹ்மானான அல்லாஹுவே, நாங்கள் கேட்க மறந்த எல்லா ஹலாலையும் தந்து அருள்வாயாக. யா அல்லாஹ், இங்கு ஒன்று சேர்ந்த எத்தனையோ மக்கள் இருக்கிறார்கள் ரப்பே, எல்லா நபர்களின் பயணங்களையும் பாதுகாப்பாக அமைப்பாயாக. யா அல்லாஹ், எல்லா விதத்திலும் இந்த காணொளியை காணக்கூடிய யா அல்லாஹ் அனைவர்களின் உள்ளங்களிலும் இருக்கிற எல்லா ஹலாலான தேவைகளையும் பூர்த்தியாக்குவாயாக. ரபே, உடல் வலி, கைவலி, கால்வலி, தலைவலி, இடுப்பு வலி என்று வெளியிலே சொல்ல முடிந்த சொல்ல முடியாத எல்லா சிரமங்களையும் நீயே நீக்கி அருள்வாயாக. ரஹ்மானான அல்லாஹுவே, அல்லாஹ் இந்த துஆவை நீயே கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், குறிப்பாக எத்தனை காலங்கள் வாழ்ந்தாலும் ஒரு நாள் மரணிக்க வேண்டிய சூழல் வரும் ரப்பே. அந்த நாட்களை விரைவாக ஆக்கிவிடாதே ரஹ்மானே. நல்ல நாளிலே, நல்ல நேரத்திலே, நல்ல இடத்திலே ரப்பே எங்களை படைத்து பரிபாலித்து பக்குவப்படுத்திய ரஹ்மானே, உன்னை நாங்கள் சந்திக்க வருகிறோம் என்ற மகிழ்ச்சியோடு ரப்பே உன்னை நாங்கள் பொருந்திய நிலையிலே, மனதார பொருந்திய நிலையிலே, எங்களை ரப்பே நீ முழுமையாக பொருந்திய நிலையிலே உலகத்திலும் யா அல்லாஹ் மறுமைக்கும் தேவையான எல்லா நற்காரியங்களையும் செய்து முடித்தவர்களாக குடும்பங்களுக்கும் மக்களுக்கும் சமூகத்திற்கும் செய்ய வேண்டிய எல்லா கடமைகளையும் சீராக சிறப்பாக செவ்வனே செய்து முடித்தவர்களாக யா அல்லாஹ் மருத்துவமனையிலிருந்து பாதுகாக்கப்பட்ட நிலையிலே யா அல்லாஹ் உயிருக்கும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தவர்களாக சிரித்த முகத்தோடு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ரப்பே இந்த துன்யாவிலிருந்து விடை பெறுகிற நல்ல வாய்ப்பை தந்து அருள்வாயாக. ரப்பே, இந்த துஆவையும் நாங்கள் ஓதியதையும் கேட்டதையும் கபூல் செய்து அருள்வாயாக. ரப்பே, இதை காண்கிற அனைவர்களுக்கும் இதை நேரில் காண்கிற சூழலை தருவாயாக. ஜம்ஜமை அருந்துகிற வாய்ப்பை தருவாயாக. இங்கிருந்து ஜம்ஜமை குடிக்கிற வாய்ப்பை தருவாயாக. யா அல்லாஹ், எல்லாவற்றையும் ஹைர் பரக்கத்தாக நிரப்பமாக நிறைவேற்றி தருவாயாக. ரப்பே, குறிப்பாக உடல் ஆரோக்கியத்தை தருவாயாக. ரப்பே, உடல் ஆரோக்கியத்தை தருவாயாக. ரப்பே, மரணம் வரை உடல் ஆரோக்கியத்தை தருவாயா. ரப்பே, மருந்து மாத்திரைகளுக்கு அடிமைகளாக வாழக்கூடிய சூழல்களிலிருந்தும் பாதுகாப்பாயாக.
ரப்பே, மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டு வாழக்கூடிய சூழலை விட்டும் பாதுகாப்பாயா. மருந்து மாத்திரைகள் இல்லாமல் நீ கொடுத்த ஆரோக்கியத்தோடு மரணம் வரை நல்ல நிலையில் வாழ வைப்பாயாக. ரப்பே, படுக்கையில் போடாமல் பாதுகாப்பாயா. ரப்பே, சுகரும் ப்ரெஷரும் அட்டாக்கும் கேன்சரும் கிட்னி ஃபெயிலியரும் கண்ணுக்கு தெரிந்தும் தெரியாமலும் இருக்கிற அனைத்து முசீபத்துகளிலிருந்தும் அனைவர்களையும் பாதுகாப்பாயாக. ரப்பே, இந்த துஆவை நீயே கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் கேட்டதை கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், எல்லா காலங்களிலும் உன்னை அஞ்சி வாழக்கூடிய நல்ல மக்களாக வாழச் செய்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியாளர்களாக ஆக்குவாயாக. இம்மையிலும் மறுமையிலும் உன் பொருத்தத்தை பெற்ற சாலிஹீன்களாக வாழச் செய்வாயாக. ரப்பே, இந்த துஆவை நீயே கபூல் செய்வாயாக. ربنا تقبل منا دعاءنا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وأدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين. والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم. الحمد لله. அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் திருப்பூரிலிருந்து நம்மோடு புறப்பட்டு வந்த ஹாஜிகள் சிறப்பான முறையிலே இன்று தவாஃபுல் விதா விடைபெறக்கூடிய தவாஃபை முடித்துவிட்டு இன்ஷா அல்லாஹ் இன்று ஜும்மா தொழுகைக்கு பிறகு உயிருக்கும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துயில் கொள்ளக்கூடிய புனிதமான மதீனத்துல் முனவ்வராவை நோக்கிய பயணம் அவர்களும் நாங்களும் அனைவர்களும் செய்ய இருக்கிறோம். எங்களுடைய பயணங்கள் பாதுகாப்பாக அமைவதற்கு துஆ செய்யுங்கள். வரும் காலங்களில் இன்ஷா அல்லாஹ் சேர்ந்து இந்த நல்ல வாய்ப்பை பெறுவதற்கு அல்லாஹு தாலா இதை காண்கிற அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்து அருள் புரிவானாக. அனைவர்களும் துஆ செய்யுங்கள். ஜும்மாவுடைய நாளிலே அதிகம் அதிகம் ஸலவாத்து ஓதுங்கள். அல்லாஹு தாலா நாம் ஓதுகிற ஸலவாத்துகளை கபூல் செய்து சிறப்பான மறுமை வாழ்வை அல்லாஹு தாலா அனைவர்களுக்கும் தந்து எல்லா விதத்திலும் அவனால் பொருந்திக் கொள்ளப்பட்ட சாலிஹான மக்களில் உட்படுத்தி அருள் புரிவானாக. இதுதான் காபா. காபாவினுடைய இந்த உட்பகுதி மத்தாஃப்னு சொல்லுவாங்க. இந்த பகுதியில் தான் தவாஃப் செய்யப்படும். இன்றைக்கி ஜுமாவுடைய நாளாக இருக்கிறதுனால ஜுமாவுக்கான ஏற்பாடுகள் மிக வேகமாக நடைபெறுகிறது. ஜுமாவுடைய நாளில் அந்த ஒரு 9 மணிக்குள்ளே வந்தால் மட்டும்தான் மத்தாஃபில் உள்ள இடம் கிடைக்கும். அதை தாண்டி வரும் பொழுது உள்ளே தொழுகிற வாய்ப்புகள் கிடைக்காது. முந்துக்குள் தொழலாம், பள்ளிவாசலுடைய மற்ற இடங்களில் தொழலாம். அது 10 மணின்லாம் ஆகும்போது அவர்கள் ரோட்டிலேயே நின்று தொழக்கூடிய சூழல் அமைந்துவிடும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு தாலா காபாவை முழுமையாக ரசிக்கிற நல்ல சூழலை அல்லாஹு தாலா தந்து அருள்வானாக. அல்லாஹு தாலா எல்லா விதத்திலும் கபூல் செய்து அருள்வானாக.
சரியாக இப்பொழுது இங்கு நேரம் 8:20, காலை 8:20 மணியாகிறது. இப்பொழுதே ஜுமாவுக்காக ஹாஜிகள் புனிதமான மத்தாஃபிலே காபாவுக்கு அருகாமையிலே வந்து விட்டார்கள். தொழுகையுடைய நேரத்தில் ஆண்களையும் பெண்களையும் தனித்தனியாக பிரித்து தொழுகைக்கான ஏற்பாடுகள் இங்கே செய்யப்படும். எஹ்ராம் கட்டினா மட்டும்தான் மத்தாஃப்குள்ளே வரணுங்கிற ஒரு சட்டத்தை சவுதி அரசாங்கம் ஏற்படுத்தியிருக்கிறாங்க. எஹ்ராம் கட்டாத யாருமே இங்கே உள்ளே வர முடியாது. ஆண்கள், பெண்களுக்கு வந்து எஹ்ராம் வந்து அவங்களுடைய ஆடை தான் எஹ்ராம், அதனால் பெருசாக தெரியாது. ஆண்களை பொறுத்தவரை வெண்மையான ஆடை எஹ்ராம் கட்டணும். இப்போ நம்ம போகிறது வந்து சை செய்கிற இடம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு தாலா கபூல் செய்ய வேண்டும். அனைவர்களும் நிரப்பமாக துஆ செய்யுங்கள். அல்லாஹு தாலா வெற்றியை தந்தருள்வானாக. இதுதான் சை செய்கிற இடம். இது வந்து கீழே கிரவுண்ட் ஃப்ளோர், சை செய்கிறதுக்கான கிரவுண்ட் ஃப்ளோர். மேலே மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் அப்படின்னு சொல்லி சை செய்கிறதுக்கு, அதான் ஹாஜராமையார் தண்ணீருக்காக வேண்டி ஓடினார்கள் அல்லவா, அந்த இடம்தான் இது. இதுதான் கிரவுண்ட் ஃப்ளோர், கீழ்த்தளம் இதுதான். இது அசல் இடமும் கூட. இதில் பார்க்கும் பொழுது புனிதமான மருவாவும் இந்த இடத்துல தான் இருக்கிறது. அந்த லாஸ்ட்ல அதுதான் சஃபா மலை குன்று, அதுதான் சஃபா மலை. இந்த கடைசியில் மருவா மலை குன்று இருக்கிறது. அல்லாஹு தாலா கபூல் செய்வானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்கு வந்த பாபு சலாம் இதோ இங்கு இருக்கிறது. இதுதான் பாபு சலாம். இந்த வாசல் வழியாக தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வீட்டிலிருந்து தொழுகைக்காக உள்ளே வருவார்கள். சஃபா மர்வாவை தாண்டி தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காபாவுக்கு போவாங்க. அதான் பாபு சலாம்னு சொல்லுவாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு தாலா கபூல் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. யாரும் துஆவில் மறக்க வேண்டாம். உங்களுக்கு துஆ செய்ய வேண்டிய சூழல் இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ் கமெண்ட்டுகளில் பதிவு செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களிலே புனிதமான ரவுலாவிலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருகாமையிலிருந்து ஒரு ஸலாத் மஜ்லிஸை நடத்தவும். அல்லாஹு தாலா வெற்றியை தந்து மஜ்லிஸை காண்கிற அனைவர்களின் எல்லா விதமான ஹலாலான தேவைகளையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.